அட்டகத்தி படத்தின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் நடிகர் dinesh. இதன் பின்பு விசாரணை திரைப்படம் அவருக்கு கை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து அவரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றாலும் கடந்த ஆண்டு வெளிவந்த லப்பர் பந்து திரைப்படம் தான் அட்டகத்தி dinesh ஐ மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாட வைத்தது. இந்த படத்தின் மூலம் அட்டகத்தி dinesh என அழைக்கப்பட்டு வந்த இவர் கெத்து dinesh ஆக மாறிவிட்டார். இந்நிலையில் லப்பர் பந்து திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு இவருடைய சம்பளமும் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. அதன்படி லப்பர் பந்து திரைப்படத்திற்கு முன்பு இவர் ஒரு கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கி வந்தாராம். ஆனால் தற்போது ஒரு படத்தில் நடிப்பதற்கு எட்டு கோடி ரூபாய் வரை தன்னுடைய சம்பளத்தை அதிகரித்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. இந்த தகவலை ஒரு பிரபல பத்திரிகையாளர் பகிர்ந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ilayaraja Tamil சினிமாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்து யாரும் தொட முடியாத ஒரு உச்சத்தை தொட்டிருக்கும் இசையமைப்பாளர். அவரது ஹிட் பாடல்களை தற்போதும் ரசிகர்கள் கேட்டு ரசித்து வருகின்றார்கள். எண்பத்தோரு வயதாகும் அவர் தற்போதும் இசையமைத்து வருகின்றார். சமீபத்தில் வெற்றிமாறனின் விடுதலை படத்தினுடைய இரண்டாம் பாகத்திற்கும் அவர் இசையமைத்திருந்தார். ilayaraja சமீப காலமாக பல சர்ச்சைகளில் பேசப்படும் ஒரு நபராகவும் இருக்கின்றார். அதனால் அவரை பற்றிய நல்ல விஷயங்கள் கேட்பது அரிதாகிவிட்டது. அவர் முன்னணியில் இருந்த காலத்தில் பல படங்களுக்கு பணம் வாங்காமல் இசையமைத்திருக்கின்றார். ilayaraja ஒருமுறை மலையாள படம் ஒன்றுக்கு இசையமைத்த போது அதன் தயாரிப்பாளர் ரிலீஸ் நேரத்தில் அவரிடம் வந்து உங்களுக்கு சம்பளம் தர என்னிடம் பணம் இல்லை, இதை வைத்துக் கொள்ளுங்கள் என கூறினாராம். அதை எடுத்து பார்த்தால் அவரது மனைவியின் தாலி அதில் இருந்திருக்கிறது. அதை எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்புறியா என உடனடியாக கோபமாக திட்டி அனுப்பிவிட்டாராம் ilayaraja.